Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது நெல்லிக்காய் மிட்டாய் தாங்க. இந்த நெல்லிக்காய் மிட்டாய் வந்துட்டு ஈஸியாக நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணலாங்க. குழந்தைங்க நெல்லிக்காய் சாப்பிட்றது இல்லைங்க, அந்த புளிப்பு துவர்ப்புக்காக. அந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்கு நம்ம இப்படி கொடுக்கலாங்க. ஒரு ஆப்பிளில் உள்ள சத்து இந்த நெல்லிக்காயில் இருக்குங்க. வாங்க, இது எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே பாருங்கள். ஒரு வாணலில் தண்ணி ஊற்றி அதில் ஒரு ஸ்டாண்டை வச்சு ஒரு பிளேட்டில் ஒரு 10-12 நெல்லிக்காய் கழுவி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் இந்த மாதிரி வைக்கிறேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வச்சு வேக வைக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும், நல்லா வெந்துடுங்க. அதே போல் நீங்களும் இதை வேக வச்சு எடுத்துருங்க. வேக வச்சு எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம செய்ய வேண்டியது. வெந்துருச்சுன்னு வைங்களேன், செய்கிற நேரம் ரொம்ப கம்மிங்க. ஈஸியாக சீக்கிரமாக வீட்டில் செய்யலாங்க. இப்போ குழந்தைங்கெல்லாம் ஜங்க் ஃபுட்ஸ் தான் விரும்புகிறாங்க. யாருங்க இதை சாப்பிட்றா? பாருங்களேன், இப்போ நல்லா நெல்லிக்காய் வெந்துருச்சுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சுருவோங்க. ஆற வச்சு தான் நம்ம மிக்சியில் அரைக்கணும். அதனால் நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் எடுத்து போட்டு மிக்சி ஜாரில் நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா வெந்ததுனா தான் இந்தமாரி ஈஸியாக ஸ்ப்ளிட் ஆகுங்க. எடுத்து அதில் உள்ளே இருக்க அந்த சீடை எடுத்துருங்க. விதையை நீக்கிட்டு, அந்த விதையை நீக்கிட்டு நம்ம அந்த பல்ச அந்த இது சதைப்பகுதியை மட்டும் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாங்க. ஒரு அதிகபட்சம் 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதுக்கு மேலே வேண்டாம். தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாங்க. அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம செய்கிறது பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க. பாருங்கள், நான் இப்போ அதே வாணலில் வச்சுட்டேன். எண்ணெயோ நெய்யோ ஊற்றலைங்க. இந்த அரைச்சதை அப்படியே போட்டு கிளறணுங்க. நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. இந்த அளவுக்கு பதம் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்குங்க. போட்டு பொறுமையாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிளறுங்க. இந்த தண்ணி பதம் போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் கிளறி எடுங்களேன். கிளறிட்டு நம்ம என்ன பண்ணோம்னா, இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு வந்து சர்க்கரை எடுத்துருக்கேங்க. ஒயிட் சுகர் தாங்க. நீங்கள் வேணுனாலும் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாங்க, அது நம்மளோட சாய்ஸ் தான். போட்டு நல்லா கிளறி எடுங்க. பொறுமையாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிளறுங்க. அடியெல்லாம் பிடிக்காது, இருந்தாலும் அப்படியே கிளறிட்டு நம்ம வந்து ஒரு கப்பு சர்க்கரை எடுத்து இதில் போட்டுக்கலாங்க. போட்டு பொறுமையாக கிளறணுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறலாம், ஃபுல் ஃப்ளேம் வைக்காதீங்க, சரிங்களா? இந்த அளவு கிளறினீங்கன்னா நல்லா உங்களுக்கு தெரியுங்க கொதிச்சு வர்றது. அந்த கீழே பிடிக்காமல் இருக்குல்ல, இதேமாரி நீங்கள் வந்து நான் நான்ஸ்டிக் எடுத்துருக்கேன், நீங்கள் அடிக்கணும் உள்ள வானலாக எடுத்துக்கோங்க. பாத்திரம் கெட்டியாக இருக்கணும். கீழே அடிப்பாகம் நல்லா கெட்டியாக இருந்ததுனா தான் உங்களுக்கு பிடிக்காமல் கொள்ளாமல் நல்லா வரும். அதுக்காக தான். சரிங்க, நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ இதே மாதிரி நல்லா கலந்து விடுங்க. பொறுமையாக கலந்து விட்டு அந்த ஈரப்பதம்லாம் போகிற அளவுக்கு நல்லா கிளறிடுவோங்க. கிளறிட்டு இப்போ ஓரளவு ஈரப்பதம் போயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் தான் இப்போ நம்ம சர்க்கரை சேர்க்கணுங்க. சேர்த்து சர்க்கரை சேர்த்ததும் நல்லா இலகி கொடுத்து வரும். அப்படியே பொறுமையாக கிளறலாங்க. இலகி கொடுத்து வரும்போது அப்படியே கிளறிட்டே இருங்களேன். கிளறிட்டு அந்த சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சி இந்த அளவு வந்ததும் கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. ஒரு 4-5 ட்ராப்பு புழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுட்டு திரும்பவும் அதை பொறுமையாக கிளறி எடுங்க.
கிளறிட்டு இப்படியே ஒரு பக்கம் இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிளறிட்டு கார்ன்ஃப்ளவர் ஒரு 2 ஸ்பூனுக்கு வந்து தண்ணியில் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து ஊற்றிக்கலாங்க. கார்ன்ஃப்ளவரு ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூனுக்கு எடுத்துகிட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி ஊற்றிடுங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் கரைச்சி ஊற்றும் போது தீயை வந்து சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் உடனே கெட்டி போட்டுரும், அதுக்காக. சரிங்களா? இந்த அளவுக்கு அப்படியே கிளறுங்க. கார்ன்ஃப்ளவர் நல்லா கரைச்சி ஊற்றிட்டு கிளறிட்டே இருக்கையில் இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் நெய்யோ இல்லாட்டி எண்ணெய், அது நம்ம சாய்ஸுங்க. தேங்காய் எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த ஊற்றுனதை உங்கள்கிட்ட காமிக்க விட்டுட்டேங்க வீடியோ எடுக்க. ஒரு ஸ்பூன் நெய்யும் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயுமா எடுத்து ஊற்றிருக்கேங்க. ஊற்றி அப்படியே பொறுமையாக கிளறிட்டே இருந்தோம்னா இந்த ஸ்டேஜுக்கு வருங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும், எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருங்க. அந்த அளவுக்கு வந்ததுன்னா நம்ம ஒரு பிளேட்லேயோ இல்லாட்டி ஒரு ட்ரேலையோ எடுத்து கொட்டிட்டு ஆறுனதும் நம்ம பீஸ் போட்டுக்கலாங்க. நான் இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் தான் கொட்டுறேங்க. ஏன்னா கொஞ்சம் தானே, அதனால் இந்த பிளேட்டில் எடுத்து கொட்டிட்டேன். பாருங்கள் எவ்வளோ கிளாஸி லுக் அப்படியே ஷைனிங்காக இருக்குது இல்லைங்களா? இது நல்லா ஆறட்டும். அந்த எண்ணெய் நெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அப்படியே இருக்கட்டும். சுத்தமாக நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டுக்கலாங்க. நல்லா ஜெல்லி மாரி இருக்குங்க. உங்களுக்கு எடுத்தால் ஜெல்லி எப்படி வரும் அந்த மாரி வருங்க. அதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, ஒன்று டெசிகேட்டட் கோகோனட் இருக்கு இல்லைங்களா, அதில் போட்டு பெரட்டி எடுத்து வைக்கலாம். இல்லை வந்துட்டு பவுடர் சுகரில் போட்டு பெரட்டி எடுத்து வைக்கலாம். பாருங்கள், பீஸ் போட்டோம்னா இந்த அளவு அழகாக வந்துருங்க. நல்லா அப்படியே பிளேட்டில் எல்லாம் ஒட்டாதுங்க. சூப்பராக உங்களுக்கு நம்மளோட இஷ்டம் தான், எந்த ஷேப் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்கொயராக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், ஜெல்லி மாதிரி இருக்கும். நான் இன்றைக்கி பவுடர் சுகரில் போட்டு பெரட்டி எடுத்து வைக்கிறேங்க. நீங்கள் ஒன்று பவுடர் சுகரில் பெரட்டி எடுக்கலாம், இல்லை அப்படின்னா டெசிகேட்டட் கோகோனட் இருந்தாலும் அதுலேயும் பெரட்டி எடுக்கலாங்க. நல்லாயிருக்கும். இதேமாரி செஞ்சு வச்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுங்க, அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக நல்லா இருந்ததுங்க. மறக்காமல் நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த நெல்லிக்காய் மிட்டாய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரிங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஈஸியான நெல்லிக்காய் மிட்டாய்ங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.